ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்களகரமான வெள்ளியில் உன் அப்பா முருகன் நான் மனக்கோலத்தில் வந்துள்ளேன் உன்னை பார்க்க. இப்பதிவை பார்த்தவுடன் நீ கேட்டு முடித்தால் நிச்சயம் நீயும் விரும்பியவரை அடைவாய். உன் துணையை பிரிந்து நீண்ட நாட்களாக வருந்தி கொண்டிருக்கின்றாய். அவருடன் எப்பொழுது ஒன்றாக இணைவேன், எப்பொழுது எனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழுவேன் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு முறையும் நீ என்னிடம் பிரார்த்தனை வைப்பதும் அந்த ஒன்று மட்டும்தான். எப்படியாவது என் துணையை என்னுடன் சேர்த்து வைத்து விடுங்கள், அவரை பிரிந்து என்னால் இருக்கவே முடியவில்லை. இன்னும் எத்தனை நாட்கள்தான் எங்கள் உறவு இப்படி காலதாமதமாகிக் கொண்டே செல்லும். இந்த பிரிவு எங்களுக்கு நிரந்தரமாகிவிடப் போகின்றது அப்பா. கூடிய விரைவில் எங்களை சேர்த்து வையுங்கள், எங்களுக்கு திருமணம் செய்து தாருங்கள் என்று சில குழந்தைகளும் கேட்டு துடித்து கொண்டிருக்கின்றீர்கள். தங்கமே, நிச்சயம் உன்னுடைய திருமணம் விரைவில் நடக்கும். அவரை பிரிந்து இதற்கு மேல் உன்னால் இருக்க முடியாது, எனக்கு தெரியும். இரு வீட்டார் சம்மதத்திற்கும் உன்னுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் உன்னுடைய திருமணமும் தள்ளி சென்று கொண்டே இருக்கிறது. வருத்தம் கொள்ளாதே, கூடிய விரைவில் உன்னுடைய திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். அனைவரின் முன்னிலையிலும் அனைவரின் சம்மதத்துடனும் உன் அப்பா என்னுடைய ஆசீர்வாதத்துடனும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெற உள்ளது. சற்று கால தாமதமாகிறதே என்று வருத்தம் கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கானவரை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அவர் உனக்காகவே பிறந்தவர். அதனால்தான் வாழ்க்கையில் நீங்கள் இருவரும் சந்தித்து கொண்டீர்கள். ஒருவர் மேல் ஒருவர் உயிரையே வைத்து கொண்டீர்கள். நிச்சயம் உங்கள் இருவருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் என்பது நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைவதுதான். உன்னுடைய திருமணம் கூடிய விரைவில் நடக்க உள்ளது. அவர் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது என்ற உண்மையை நானும் புரிந்து கொண்டு விட்டேன். இனிமேலும் உங்கள் இருவரையும் பிரித்து வைக்க என்னால் முடியாது. பத்து பொருத்தங்களையும் பார்த்து ஒன்பது கோள்நிலைகளையும் அறிந்து எட்டு திசையிலிருந்தும் உறவை அழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சுகளால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஒரு அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். அந்த திருமணம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன.
இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். உனக்காக நான் இருக்கின்றேன், எனக்காக நீ இருக்கின்றாய் என்று இரு உள்ளங்களும் உரையாடப் போகின்றது. கரம் பற்றியவளை காலம் முழுவதும் கண்ணுக்குள் காப்பேன் என்று அவரும், கைகோர்த்து வலம் வருவேன் என்று நீயும் சொல்லப்போகும் பொன்னான நாள் வரப்போகின்றது. கவலைப்படாமல் சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.